வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படின்னு யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த 10 வருட காலமாக பாஜக வந்து இந்திய நாட்டை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக ஆண்டிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப கிழிஞ்சு போச்சு. கலர் குண்டு தாக்குதலாம் நாடாளுமன்றத்துக்குள்ளே நடந்திருக்கு நேற்று. மிக கேவலமான ஒரு விஷயம். பாஜகவினுடைய முகத்திரை கிழிந்து விட்டதை நம்ம சொல்லலாம். 2001 நடந்த ஒரு தீவிரவாத கும்பலுடைய, பாகிஸ்தான் கும்பலுடைய சம்பவத்தின் வெளிப்பாடுக்கு வந்து ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு கூட்டம். ஒரு குறிப்பிட்ட எம்பிக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. மேல இருந்து 2 பேர் வந்து குதிக்கிறான். ஒருத்தவன் திபு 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 திபுன்னு ஓடுறான், ஓம் பிர்லாவை நோக்கி ஓடுறான், கலர் குண்டையை வீசிக்கிட்டே ஓடுறான். ஒருத்தவனை மடக்கி பிடிச்சி இருக்கிற எம்பிக்கெல்லாம் அடி அடி அடிச்சு பிடிச்சிடுறாங்க. ஒருத்தவன் அதையெல்லாம் மீறி தப்பிச்சு போய் கலர் குண்டை வீசிட்டு சர்வாதிகாரம் ஒழிக, ஜெய் பீம், ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம் அப்படின்னா சொல்லிக்கிட்டு ஓடி இருக்கான். அப்புறம் அவனையும் வந்து பாதுகாவலர் வந்து பிடிச்சிடுறாங்க. ஆனா ஜெய் ஸ்ரீராம் சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கங்க, புரியுதுங்களா? ஜெய் பீம் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மக்களை வந்து கட்டாயமாக பட்டியலின மக்களாக தான் இருக்க முடியும். உண்மையிலேயே வந்து அவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த பாஜகவால் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அதையெல்லாம் விட வெளியே அதே குரூப் வந்து ஒரு மிகப்பெரிய வெளியே போராட்டம் பண்றாங்க. நீலமீன் அப்படிங்கிற ஒரு பெண், இன்னொரு பெண், மொத்தம் 3 பேர். அந்த குரூப் என்ன சத்தம் போடுறாங்க அப்படின்னா, சர்வாதிகாரம் ஒழிக, மணிப்பூருக்கு நீதி வழங்குங்கள் அப்படின்னு சத்தம் போட்டிருக்காங்க. அப்படின்னா மணிப்பூருடைய பாதிப்பு வந்து எந்த அளவுக்கு அவர்களை பாதித்திருக்கிறது, அங்கு நிலைநாட்டப்படாத அந்த நீதி, அங்கு நடந்த அக்கிரமங்கள் எந்த அளவுக்கு அவர்கள் மனதை பாதித்திருக்கிறது அப்படிங்கிறது மிக கண்கூடு. அதையெல்லாம் விட அரசியல் சட்டத்தை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சத்தம் போட்டிருக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து பாஜக அரசு அரசியல் சட்டத்தை எல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. அப்புறம் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அனுமதிக்க கூடாது. அப்ப பாஜக அரசு வந்து எந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிரான பல குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இதுல இருந்து தெள்ள தெளிவா தெரியுது. அப்புறம் சர்வாதிகாரத்தை அனுமதிக்கவே முடியாது. அப்ப நடந்து கொண்டிருப்பது சர்வாதிகார ஆட்சி. இந்த 10 வருஷமா வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி நடந்திருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. கலர் குண்டு தாக்குதலாக இருந்தாலுமே கூட நாடாளுமன்றத்துக்குள்ள அத்து மீறி ஒரு நுழைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, பாதுகாப்பாகவே போயிருக்கிறான் பாருங்க.
5 அடுக்கு பாதுகாப்பு இத்தனைக்கு இந்த புதிய நாடாளுமன்ற கட்டத்துக்கு 4 அடுக்கையும் தாண்டி 5வது அடுக்குக்குள்ள நுழையக்கூடிய சமயத்தை அதுலையும் ஏமாற்றி விட்டு உள்ள வந்து ஷூக்களை மறைச்சு வச்சு கொண்டு போயிருக்கான். கையில ஒரு சின்ன டப்பி மாதிரி வச்சு கொண்டு போயிருக்கான். அந்த நபர் பேர் வந்து மனு ரஞ்சன், இன்னொருத்தர் பையன் பேர் வந்து ஷாஹிர் சர்மா அப்படிங்கிற 2 பையன். இந்த வெளியே 2 பெண்கள், நீலமின் மற்றபடி இன்னொரு பெண்கள், இன்னொரு ஆள் வந்து இன்னைக்கு போலீசார் வந்து வலைவீசி தேடிட்டு இருக்கிறாங்க. நடத்தப்பட்டது வந்து ஒரு கலர்குண்டு தாக்குதலா இருக்கட்டுமே, எவ்வாறு வந்து ஒரு நாடாளுமன்ற கட்டத்துக்குள்ள வந்து பாதுகாப்பை எல்லாம் மீறி வந்து ஒரு அத்துமீறல். காரணம் என்ன? பிரதாப் சிங்கா அப்படிங்கிற அந்த மைசூர் எம்பியினுடைய ஒரு பரிந்துரை கடிதம். சரி, அந்த கடிதம் கொடுத்தால் வந்து எந்த ஊர்? அவரும் அதே தான், கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். அவருடைய ஒரு பின்புலம் என்ன அப்படின்னா, மோடியை புகழ்ந்து பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். குறிப்பா வந்து மோடியை புகழ்ந்து ஒரு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை புகழ்ந்து புத்தகம் எழுதியிருக்கிறார். இந்துத்துவாவை பத்தி எங்க வேணாலும் பேசுவானா. அவர் 2014 எம்பியா வந்திருக்கிறார், 2019 எம்பியா வந்திருக்கிறார். இந்த 10 வருட காலமாகவே எம்பியா வந்தவருக்கு யார் யாருக்கு வந்து பரிந்துரை கடிதம் கொடுக்கணும், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு தெரியலையா? அந்த பசங்க வந்து 3 மாசமா அலைஞ்சு தெரிஞ்சா வாங்கியிருக்கிறாங்க. 3 மாசமா அலைஞ்சு 2 பாஸ் வாங்கியிருக்கிறாங்க 2 பசங்களுக்கு. வெளியே வந்து 3 பேருக்கு அது கிடைக்கல. அதனால வந்து அவங்க தான் நாடாளுமன்றத்துக்கு வெளியிருந்து தன்னுடைய குரலை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இவங்க வந்து உள்ளே நாடாளுமன்ற கட்டடத்துக்கு உள்ளேயே குதிச்சு, பார்வையாளர் கேலரி கேட்க மேலிருந்தே குதிச்சு வந்து தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னா உண்மையிலே இந்த பாஜகவினுடைய கீழ்த்தரமான ஆட்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது துண்டா தெரியுது. 2 நாளைக்கு முன்னால கூட ஒரு சம்பவம் பாருங்க. திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மொய்த்ராவை எவ்வளவு கேவலமாக ஆமா வீட்டுக்கு அனுப்புனாங்க தெரியுமா? அவங்களுடைய எம்பி பதவி நீக்கம் செய்து, ஆமா அதாவது வந்து ஒரு மக்களவை அப்படிங்கிற அவங்களுக்குன்னு தனி இணையதளம் இருக்கு. அதனுடைய ஐடி பிளஸ் பாஸ்வேர்டை வந்து ஒரு தேவையற்ற நபர்கள்ட்ட அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இது வந்து தேச பாதுகாப்புக்கு விரோதமானது சொல்லி போட்டு இன்னும் பலவிதமான குற்றச்சாட்டுகள். ஆமா, ஒரு குறிப்பிட்ட சில கேள்விகளுக்கு கேட்டதுக்கு வந்து அவர் வந்து பல கோடி ரூபாய் பணம் வாங்கினார் சொல்லி போட்டு பலவிதமான குற்றச்சாட்டுகளை சுமத்தி ஒரு 2-3 நாளைக்கு முன்னாலதான் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மொய்த்ரா வந்து எம்பி பதவியை நீக்கிட்டு ஆமா வீட்டுக்கு அமிச்சாங்க. கேவலமான ஒரு முறையில, ஒரு சட்ட புறம்போக்காக, மற்றபடி நீதியற்ற முறையில வந்து அவரை வந்து துரத்தி அனுப்பினார்கள். இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் துரத்தி அனுப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு மக்கள் முன்னால மிகப்பெரிய ஒரு லிஸ்டா இருந்துகிட்டு இருக்கு. முதல்ல துரத்தி அனுப்பப்பட வேண்டியது அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அவர் தானே.
பிரதாப் சிம்ஹா வந்து எந்த அளவுக்கு அந்த பாஸ் கொடுத்தாரு, உள்ள நுழையக்கூடியதுக்கு வந்து ஒரு கடிதம், அனுமதி கடிதம் எவ்வாறு கொடுத்தார் அப்படிங்கிறதுக்கு வந்து அமித்ஷா தான் பதில் சொல்லணும். அதனால வந்து உள்நாட்டு பாதுகாப்பின்மை இதுல இருந்து கட்டாயமாக தெரிஞ்சு போச்சு. இவங்களுக்கு தெரிஞ்சது ஒண்ணுதாங்க. அதான் பாஜகவை பொறுத்த வரைக்கும், ஆமா, நாங்க பல வீடியோக்கள் சொல்றோம், அவங்களுக்கு தெரிஞ்சது மதம், இனம், மொழி, நாடு அப்படிம்பாங்க, இந்துத்துவா. ஆமா, மற்றபடி வந்து நாங்கள் வந்து சட்டத்தை வந்து இந்து ராஷ்டிராவாக மாற்றுவோம், நாட்டை வந்து பாரதமாக மாற்றுவோம், மற்றபடி வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே நாடு ஒரே தேசம், அப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்திய நாட்டை விட்டு விரட்டுவோம், இஸ்லாமிய மத வெறுப்பு பிரச்சாரம், தலித் பட்டியலிட மக்கள் வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதுவும் இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு பகிரங்கமா. திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மொய்த்ரா வந்து எந்த அளவுக்கு கேவலமா செஞ்சு அவரை வந்து உண்மையிலே வந்து மனம் வருந்தக்கூடிய அளவுக்கு கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையா எம்பி பதவியை பிடுங்கி அமிச்சாங்களோ அதனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பின் வெளிப்பாடு தான். ஒரு பெண்ணினுடைய ஒரு சாபக்கேடுன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு வந்து பிரதாப் சிம்ஹா வந்து கழுத்தை பிடித்து வெளியே தள்ளப்பட வேண்டிய ஒரு நபர் எம்பி பதவியிலிருந்து. அன்னைக்கு எப்படி மொய்த்ராவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினீங்க, இன்னைக்கு பிரதாப் சிங்கா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும். அடுத்தது வெளியே போகக்கூடிய ஒரு நபர் ராஜினாமா செய்கிற அமித்ஷா, அடுத்து வந்து மோடி. ஒரு நாடாளுமன்ற கட்டடத்துக்கே வந்து இந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இந்தியாவுக்கு இவங்க எந்த அளவுக்கு பாதுகாப்பு தர முடியும் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? 3 மாசமா ட்ரை பண்ணி 2 பாசை வாங்கி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் அது வந்து ஒரு வீட்டுக்குள்ள வந்து திட்டம் போட்டிருக்கிறாங்க. ஒரு மொத்தம் 6 பேர், அதுல 5 பேர் மாட்டியிருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து வலை வீசி தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆமா, போலீசாரால. இந்த அளவுக்கு ஒரு திட்டம் போட்டிருக்கக்கூடிய ஒரு கும்பலை வந்து கர்நாடக மாநிலம் மைசூரை சேர்ந்த அந்த கும்பல், அதை வந்து பிரதாப் சிம்ஹாவுக்கு தெரியாதா? அப்ப வந்து ஃபர்ஸ்ட் உள்ள நுழையும் போதிலே வந்து ஆவணங்கள் சரி செய்யப்படவில்லை, சரியாக பார்க்கப்படவில்லை, ஸ்கேனர் செய்யப்படவில்லை, மற்ற எத்தனையோ கருவிகள்லாம் இருக்கு, அதையெல்லாம் வந்து அவர் உதாசீனப்படுத்தப்பட்டார் அதன் மூலமாக அப்படிங்கிற ஆவணங்கள்லாம் ஆதார் பார்க்கப்படவில்லை, சரியாக ஐடி கார்டு, ஸ்மார்ட் கார்டு, மற்றபடி வந்து ஓட்டர் ஜாப்தா எதுவுமே பார்க்கப்படாது. அந்த பரிந்துரை லெட்டரை மட்டும் அந்த பிரதாப் சிம்ஹா பிஜேபி எம்பி கொடுத்துட்டாரு அப்படின்னு கூட உடனே அதை வச்சு உள்ள அமைச்சிருக்காங்க 2 பேர்த்தையும். அப்ப வந்து இவர்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு இந்திய நாட்டை பாதுகாப்பார்கள், இதுவரைக்கும் எந்த அளவுக்கு பாதுகாத்துட்டு இருந்திருப்பாங்க அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இனிமேதான் தெரியும். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் வந்து தன்னுடைய நிலைப்பாடு என்னங்கிறது கட்டாயமாக தோல்வியின் வெளிப்பாடுதான் அப்படிங்கிற இப்பவே தெரிஞ்சு போச்சு. 3 சட்டமன்றத்தை ஜெயிச்சு விட்டாங்க சொல்லி எந்த அளவுக்கு இவங்க குதித்து கொண்டிருந்தார்கள், அவர்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு ஆப்பு வச்ச மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, அதனால வந்து இந்திய நாடு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நாடு அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேர் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயே கேலரி பார்வை, அந்த பார்வையாளர் கூட்டத்திலிருந்து அந்த மேல இருந்து குதிச்சு எம்பிக்கள் நடுவை குதிச்சு உள்ள நுழைஞ்சு தன்னுடைய கோஷத்தை எழுப்புறான் அப்படின்னா இது எந்த அளவுக்கு இங்க நடந்திருக்கும்? உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ள, நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு அனுபவமா அது. அந்த கோஷம் போட்ட நபர்கள் வந்து ஒரு 5-6 கோஷத்தை வச்சிருக்கிறாங்க. என்ன, சர்வாதிகாரம் ஒழிக அப்படின்னு இருக்காங்க அந்த ரெண்டு பசங்களும். வெளியே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு லேடிஸும் சர்வாதிகாரம் ஒழிக அப்படின்னு இருக்காங்க. அப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி வந்து ஒரு அற்புதமான ஒரு கேவலமான சர்வாதிகாரமான ஆட்சி அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. அடுத்து மணிப்பூருக்கு நீதி வழங்குங்கள். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு லட்டு மாதிரி விஷயம் பாருங்க. இப்ப மணிப்பூர் விஷயம் இந்தியாவை மட்டுமல்ல அவர்களை பாதிச்சிருக்கு, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அவர்களையும் பாதிச்சிருக்கு. இந்தியாவே பாதிச்சது அந்த கர்நாடகாவில தான் அவங்க, இந்தியாவில அவங்க இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அந்த வெளிப்பாடு வந்து எந்த அளவுக்கு சொல்லணும்னா வந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு இருக்கு இல்லையா? அப்ப வந்து இது மணிப்பூர் சம்பவம் வந்து எந்த அளவுக்கு இந்திய மக்களை பாதித்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம கண்கூட பார்க்கலாம். அதே நேரத்தில் அரசியல் சட்டத்தை காப்பாற்றுங்க. ஏன்னா இவங்க இந்த இந்து ராஷ்டிரா மற்றபடி வந்து இந்தியாவை வந்து பாரதமாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு வந்து விழுந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாத்தான் சொல்ல முடியும். அது வந்து இந்த நாட்டு மக்களுக்கு பிடிக்கவில்லை அப்படிங்கிறது கன்ஃபார்மா இதன் மூலமாக தெரிகிறது. அதே வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அனுமதிக்க முடியாது. இந்த பாஜக அரசு ஆட்சி ஆண்டது ஏகப்பட்ட பெண் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம், பாலியல் சீண்டல்கள் இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் எங்க பார்த்தாலும் நம்ம ஏகப்பட்ட வீடியோஸ் போயிட்டு இருக்கு. அதனால வந்து அந்த பெண்கள் வந்து வெளியே இருந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியே ஒரு தாக்குதல், நாடாளுமன்றத்துக்கு உள்ளே ஒரு தாக்குதல். ஆனா எல்லாருமே வந்து ஒரே கோஷமா தான் போட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த கோஷத்தின் வெளிப்பாடு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அனுமதிக்க முடியாது. இதை வந்து அந்த நீலமின் அப்படிங்கிற பெண்களை அந்த பெண்ணே சொல்லியிருக்கிறாங்க, சத்தம் போட்டிருக்காங்க. அப்ப இது இவங்களுடைய பிஜேபியுடைய அரசு வந்து எந்த அளவுக்கு பெண்களை பாதித்திருக்கு, இந்திய பெண்களை அப்படிங்கிற நம்ம கண்கூட பார்க்கலாம். அதே வந்து சர்வாதிகாரத்தை அனுமதிக்க முடியாது. அப்ப இது சர்வாதிகார ஆட்சி, அது கன்ஃபார்மா தெரிஞ்சது. சொல்லிட்டு ஜெய் பீம் அப்படின்னு இருக்காங்க, ஜெய் ஹிந்த் அப்படின்னு இருக்காங்க, வந்தே மாதரம் அப்படின்னு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த வார்த்தைகளை. அப்பதான் வந்து வந்திருக்கவங்க யார், எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது தெரியும். இதை ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னா கட்டாயமாக இந்துத்துவவாதிகள், அதுல மாற்றமே கிடையாது. இவங்க வந்து பட்டியலின மக்கள், தலித் மக்கள், மற்றபடி தாழ்த்தப்பட்ட மக்களாக தான் கட்டாயமா இருக்க முடியும். அப்ப இந்த பிஜேபி அரசு வந்து எந்த அளவுக்கு அவர்களை பாதித்திருக்கிறது அப்படிங்கிறது கண்கூடா தெரிஞ்சு போச்சு. 2001 நடந்தது ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு சம்பவம். ஆமா, அது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்தப்பட்ட ஒரு சம்பவம். அதுக்கு வந்து ஒரு அஞ்சலி கூட்டமாக நடந்த கூட்டத்தில் நடந்த இன்னொரு சம்பவம் வந்து மிக கேவலமான ஒரு சம்பவம். ரெண்டாவது, பாஜக இந்திய நாட்டை எந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாமல் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற வெளிப்பாடு தான் இதை சொல்ல முடியும்.
இந்த அளவுக்கு வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் தடைகளெல்லாம் மீறி 5 அடுக்கு பாதுகாப்பை மீறி வந்து ஒரு 2 பேர் உள்ள நுழைஞ்சு கலர் குண்டுகளை வீசுறான் அப்படின்னா, அதே வந்து விஷ குண்டா இருந்தா எம்பிக்களோட நிலைமை என்ன ஆகும்? இதுக்கு முதல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு எம்பி சொல்ற மனோஜ் ஜா அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த மகளிர் சட்ட மசோதா தாக்கல் பண்ணாங்க பாருங்க, மகளிருக்கு 33%. அப்போ வந்து மோடிக்கு வந்து ஆதரவா வந்து பார்வையாளர் கேலரியில இருந்து ஏகப்பட்ட பேர் மோடிக்கு வந்து ஆதரவா வந்து கோஷம் போட்டிருக்காங்க, வாழ்க மோடி வாழ்க மோடி அப்படின்னு. அப்பவே வந்து குறிப்பிட்ட ஒரு எம்பி மனோஜ் ஜா அப்படிங்கிறவர், அதாவது வந்து ஆர்ஜேடி கட்சியை சேர்ந்த மனோஜா அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னங்க இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, மற்றபடி இது பாதுகாப்பு இல்லாம தெரியுதே, நாளைக்கு ஒரு பிசு இன்னைக்கு வந்து வாழ்க அப்படிங்கிறாங்க, நாளைக்கு வந்து ஒழிக அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதே நேரத்தில் வேறு அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து நாடாளுமன்ற சபாநாயகர் சொல்லியிருக்கிறாங்க. மற்ற எல்லாமே அங்க பேசியிருக்கிறாங்க. அதை வந்து இந்த பாஜக அரசு கண்கூடாக கவனிக்கவில்லை அப்படிங்கிறது இதன் மூலமா தெரியும். அதாவது தனக்கு ஒரு சாதகமா என்ன இருக்கோ அதை பயன்படுத்தி இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அது பாதகமாக மாறிவிட்டது அப்படிங்கும்போது கட்டாயமா மோடி அரசு ராஜினாமா செய்யணும், முடிஞ்சு போச்சு. அதுல அமித்ஷாவும் அடக்கம், இந்த பிரதாப் சிம்ஹாவும் அடக்கம். பிரதாப் சிம்ஹா கட்டாயமாக வந்து கைது செய்யப்பட வேண்டியவர். ஆமா, ஒருவேளை அவருடைய தூண்டுதல் வெளிப்பாடாக இந்த சம்பவம் நடந்ததா? இதற்குள் பிஜேபி வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறதா? ஏன்னு கேட்டா கோஷம் போட்டவர் எல்லாருமே வந்து கட்டாயமாக ஏதோ ஒரு வகையில பாஜகவால் பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருந்திருக்க முடியும். அதுல குறிப்பா வந்து பிரதாப் சிம்ஹா எந்த அளவுக்கு அவர்களை பாதித்திருந்தார் அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்கணும். ஆமா, இதுல மிக ஒரு முக்கியமான விஷயமா சொல்லக்கூடியது உள்துறை அமைச்சர் அமித்ஷா கட்டாயமாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சே ஆகணும். மோடி அரசு கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த சம்பவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.